சீனா வேலையை காட்டிடுச்சே என்றும் மீண்டும் பரவும் கொரோனா, இந்த தடவை வவ்வாலிலிருந்து அது என்ன H K U five என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சீனாவின் ஊகான் மாகாணத்தில் இருந்து பரவிய கொரோனா வைரஸ் உலக அளவில் பெரிய பொருளாதார ரீதியாகவும் சுகாதார ரீதியாகவும் பலத்த தாக்கத்தை ஏற்படுத்தியது. தற்பொழுது அதிலிருந்து மீண்டு சில ஆண்டுகள் கடந்து இருக்கும் நிலையில் புதிய வகை கொரோனா வைரஸ் ஒன்றை சீனாவை சேர்ந்த விஞ்ஞானிகள் குழு கண்டறிந்துள்ளது. இந்த முறை வவ்வாலில் இந்த வைரஸ் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சீனாவின் வூஹான் மாநிலத்தில் கண்டறியப்பட்ட கொரோனா வைரஸ் அதற்கு அடுத்ததாக உலகம் முழுவதும் பரவியது. இந்தியாவில் அடுத்த இரு ஆண்டுகளில் அதன் பாதிப்பு எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கும் இருந்தது. மேலும் லட்சக்கணக்கில் உயிரிழப்பு இருந்த நிலையில் இந்தியாவில் கொரோனா தடுப்பூசி திட்டம் தீவிரப்படுத்தப்பட்டது. மருத்துவ கட்டமைப்புகள் மத்திய மாநில அரசுகளுடைய தீவிர முயற்சி காரணமாக கொரோனா கட்டுப்பாட்டிற்குள்ளும் கொண்டு வரப்பட்டது. உலகம் முழுவதும் கொரோனா காரணமாக இரண்டாயிரத்தி இருபது ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி இடையே கிட்டத்தட்ட அறுபது லட்சம் மக்கள் உயிரிழந்ததாகவும் கூறப்படுகிறது. அதே நேரத்தில் அதற்கு பிறகு ஒரு கோடியே எண்பது லட்சத்திற்கும் அதிகமாக இருக்கலாம் எனவும் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இந்தியாவை பொறுத்தவரையில் கொரோனா வைரஸால் இறந்தவர்களுடைய எண்ணிக்கை லட்சக்கணக்கை தாண்டியது. இதையடுத்து மத்திய அரசு சார்பில் கொரோனாவுக்கு covaxin, covishield தடுப்பூசிகள் மூன்று தவணைகளாக கொடுக்கப்பட்டது. சுமார் இருநூறு கோடி தடுப்பூசிகள் வழங்கப்பட்டதாக மத்திய அரசு கூறியது. மேலும் பிரதமர் நரேந்திர மோடி இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது வெளிநாட்டு பயணிகளின் போதும் இந்தியாவில் மக்களுக்கு இலவசமாக தடுப்பூசி வழங்கியதை பெருமையாகவும் கூறினார். மேலும் தொடர்ந்து கொரோனா வைரஸ் கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் ஓமிக்ரான் உள்ளிட்ட உருமாற்றங்களை சந்தித்தது. அதன் பிறகு அவ்வப்போது கொரோனா வைரஸ் தாக்கம் அதிகரிப்பதாக செய்திகள் வெளியாகின. இந்த நிலையில் புதிய வகை வவ்வால் கொரோனா வைரஸ் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக சீனாவின் நிபுணர் குழு தெரிவித்துள்ளது. covid நைன்டீன் போலவே இந்த வைரஸும் விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு பரவுவதாகவும் கண்டறியப்படுகிறது. சீனா நச்சுயிரியல் வல்லுநரான ஷி ஷிங்லே தலைமையிலான நிபுணர்கள் குழு தான் இந்த வைரஸை கண்டறிந்திருக்கிறது. வூஹான் பல்கலைக்கழகம் மற்றும் வூஹான் நச்சு உயிரியல் மையத்தின் கீழ் இயங்கும் ஆங்சு ஆய்வகம் மற்றும் ஆங்சு அறிவியல் மைய ஆராய்ச்சியாளர்கள் இதனை கண்டுபிடித்துள்ளனர். இந்த வகை வைரசுக்கு H K U ஐந்து என பெயரிடப்பட்டுள்ளது. இது ஜப்பானை சேர்ந்த பிபிஸ்ட்ரெல் வகை வவ்வாலால் இருப்பதாகவும் இந்த வைரஸ் கொரோனாவைப் போல சுவாச மண்டலத்தை பாதிக்கும் தன்மை கொண்டதாக கூறப்படுகிறது. மேலும் சார்ஸ் covid வைரஸ் போன்று ஏஎஸ் டூ வகை இரத்த அழுத்தத்தையும் ஏற்படுத்தும் என்றும் கூறப்படுகிறது. வவ்வால் மூலம் வைரஸ் பரவும். மற்றொரு பக்கம் பாதிக்கப்பட்டவர்களை தனிமைப்படுத்தாவிட்டால் மேலும் பலருக்கும் பரவும் என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர்.
மனிதர்களுடைய சுவாசம் மற்றும் குடல் உறுப்புகளில் இந்த வைரஸ் பிரச்சனை ஏற்படுத்தலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த வைரஸ் எப்படி உருவானது என்பது தொடர்பான தகவல்களும் எதுவும் வெளியாகவில்லை. சீனாவின் வூஹான் ஆய்வகத்தில் இருந்துதான் கொரோனா வைரஸ் பரவியதாகவும் கூறப்படும் நிலையில் இந்த வைரஸ் எப்படி உருவானது என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. சீனா வைரஸை பரப்பியதாக உலக நாடுகள் குற்றம் சாட்டும் நிலையில் அதனை ஷி ஷிங்லி மறுத்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.